மேசராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் எப்படி இருக்கும்? முதல்ல இந்த வாரம் உங்களுடைய நிதி நிலைமை, பொருளாதார சூழ்நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா பரவாயில்லாமல் இருக்குது. வருமானங்கள் இருக்குது, செலவுகள் இருக்குது. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் 5ஆம் இடத்துல இருக்கார். 5ஆம் இடம் மகிழ்ச்சி, என்டர்டைன்மெண்ட், டூர் அல்லது ட்ராவல். இதில் ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்ம செலவு பண்ண வேண்டிய காலம். அதுக்காக நம்ம பெரிய லெவலில் இந்த வாரம் நம்ம சுப செலவினங்களாக பண்ணுறதுக்கான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்குது. இந்த வாரத்தில் நம்ம ஏதாவது முயற்சி பண்ணால் சக்ஸஸ்ஃபுல் ஆகுமா அப்படின்னு பார்க்குறோம். நார்மலாக தான் இருக்குது. ஒரு பக்கம் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் குரு இருக்கார். அது ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு நன்மையை செய்வார். பொதுவாகவே குரு அப்படின்னாலே நீங்கள் இறை அருள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு, இறைவன் உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் தீர்ப்பதற்கு தோன்றா துணையாக இருந்து அருள் புரியக்கூடிய இடம். ஆக அந்த இடத்துல குரு பகவான் இருக்கார். இதெல்லாமே உங்களுக்கு இந்த வாரம் பரவாயில்லை. இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்க, உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கிறீங்கன்னா பரவாயில்லாமல் இந்த வாரம் இருக்குது. அது இல்லாமல் இந்த வாரத்தில் நீங்கள் பெரிய லெவலில் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் பரவாயில்ல. ஸோ பொதுவாக மேசராசியில் பிறந்த உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் இந்த வாரம் எப்படி இருக்குன்னா வேலை இருக்குது. ஏன்னா சனி பகவான் பார்த்துட்டே இருக்கார் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை. ஏதாவது ஒரு ஜாப் இருக்கும். யாரெல்லாம் வேலை தேடிட்டு இருக்கீங்களோ வேலை உண்டு. நான் வேலையை விட்டு வெளியே வந்துட்டேன் அல்லது எனக்கு வயசாயிருச்சு வேலை கிடைக்குமாங்கிறவங்களுக்கும் வேலைக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. பட் அந்த வேலையில் நீங்கள் திருப்திகரமாக இருக்கீங்களான்னா இந்த வாரம் இல்லை. ஸோ வேலையில் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருக்குது. நீங்கள் எந்த போஸ்ட்டில் இருந்தாலும் சரி, எந்த வேலையில் இருந்தாலும் சரி. இந்த வாரம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பிஸ்னஸ் நார்மலாக தான் இருக்குது. பிஸ்னஸில் பெருசாக லாபம் இருக்கான்னா இந்த வாரம் இல்லை. ஸோ அதனால் இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் பிஸ்னஸில் பார்த்து பண்ணுங்கள். உங்களுடைய உழைப்பு இந்த வாரம் அடுத்தவங்களுக்கு தான் ஆதாயம் அப்படிங்கிற மாதிரி தான் மேசராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஆகையினால இந்த வாரத்தில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக பண்ணுங்கள். இந்த வாரம் உங்களுடைய மேரிட்டல் லைஃப், அதாவது மன வாழ்க்கை ஓரளவுக்கு மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய 9ஆம் இடத்தை குரு சனி பார்க்குறது தெய்வ அனுகூலம் உங்களுக்கு முதல்ல சொன்னேன். ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் சனி பகவானே ஆஞ்சநேயரையை நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க.